Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம எலியும் பூனையுமாய் இருக்கும் கணவன் மனைவியா தம்பதிகள் ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும் அர்த்தநாரீஸ்வரரை மனதால் வணங்கி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஏழு நாட்களில் அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா கணவன் மனைவி உறவுக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கும் அர்த்தநாரீஸ்வரரை நீங்கள் வந்து வணங்கும் பொழுது உங்கள் வீட்டில் எப்பேற்பட்ட விரிசலாக இருந்தாலும் கணவன் மனைவிக்குள் அந்த பிணக்குகள், வருத்தங்கள், கோபங்கள், பிரிவுகள் இருந்தால் கூட இந்த அர்த்தநாரீஸ்வரரை நீங்கள் வணங்கி இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த கணவனும் மனைவியும் எலியும் பூனையாக சண்டை போட்டு இருப்பவர்கள் கூட ஒற்றுமையாகவும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கவும் இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். எப்பேற்பட்ட கணவன் மனைவி பிரச்சனைக்கும் பிரிந்து போன கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கும் இந்த மந்திரத்தை தினந்தோறும் சொல்லி வாருங்கள். ஏழு நாட்களில் நிச்சயம் மாற்றம் தெரியும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமணம் அப்படின்றது ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்னு நமது முன்னோர்கள் ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு கல்யாணத்தை பண்ணுறது அவ்வளோ ஒரு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எளிதாக யாருமே திருமணம் வந்து செய்ய முடியாது. எவ்வளவு தான் பார்த்து பார்த்து நம்ம வந்து பொருத்தம், அந்த மன பொருத்தங்கள் பார்த்து இன்றைய காலகட்டத்தில் திருமணம் நடத்தினாலும் அதை வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இப்போ வந்து பிரிந்து விவாகரத்து அப்படின்ற நிலைமைக்கு கூட போய் விடுகிறார்கள் இன்றைய தலைமுறையினர். இன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த விவாகரத்து அதிகமாகி இருப்பதற்கு காரணமே அந்த விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை அப்படின்றது இல்லாதது. இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் பிரிவு அப்படின்றத நோக்கி போகாமல் கணவனும் மனைவியும் ஒன்றாக ஒற்றுமையாக அந்யோன்யமாக பாசத்தோடு அன்போடு இருப்பதற்கு இந்த பரிகாரம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு வாரம் சொன்னாலே போதும். இந்த அர்த்த நாரீஸ்வரரை நீங்கள் வந்து மனதால் வணங்கி நீங்கள் சொன்னால் எப்பேற்பட்ட அந்த கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதில் வந்து ஒரு சின்ன துளிர், அந்த சின்ன நம்பிக்கை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். ஒரு வாரம் நீங்கள் சொல்லி பாருங்கள். அந்த மந்திரத்தை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு அர்த்தநாரீஸ்வரர் மந்திரம். ஓம் ஹூம் ஜூம் சக அர்த்தநாரீஸ்வர ரூபே ஹ்ரீம் ஸ்வாஹா அப்படின்றது அந்த மந்திரம். ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம். ஈஸியாக நீங்கள் வந்து மனப்பாடம் பண்ணி எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் இருக்கோ அந்த நேரத்தில் காலை மாலை இந்த மந்திரத்தை எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த அர்த்தநாரீஸ்வரரை மனதில் அந்த சிவனையும் பார்வதியும் நிறுத்தி நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். எளிமையான மந்திரம்தான், ஈஸியாக நீங்கள் வந்து மனசில் வந்து பதிய வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் நூற்றி எட்டு முறையாவது சொல்லுங்கள். நிச்சயமாக இதுபடி சொல்லிட்டு வரும் பொழுது உங்கள் மனதிலும் சரி, இல்லை உங்கள் கணவர் உங்கள் மீது வெறுப்பை காட்டுகிறார் அப்படின்னா அவர் மனதிலும் சரி, அந்த வெறுப்பு வந்து தனியாக ஆரம்பிக்கும். நிச்சயம் உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த அந்த வெறுப்பை உடைத்து இது வந்து நிச்சயம் உங்களை வந்து ஒன்று சேர வைக்கும். ஏன்னா ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா கணவனும் மனைவியும் எப்போ பார்த்தாலும் எலியும் பூனையுமா சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்களும் பாதிக்கும், அவர்களது வாழ்க்கையும் அவர்களது குழந்தை குடும்பத்தையும் அந்த சண்டை சச்சரவு வந்து பாதிக்கும். சண்டை இல்லாத குடும்பம் இருக்க முடியாது. ஆனால் அந்த சின்ன சின்ன சண்டைக்கெல்லாம் பிரிவை நோக்கி சில குடும்பங்கள் வந்து போவது தான் இன்றைய சூழலில் வந்து மிகவும் கஷ்டமான ஒரு விஷயம். அதனால் அந்த மாதிரி எண்ணம் உங்களுக்குள் வராமல், உங்கள் கணவர் மீது உங்களுக்கு வெறுப்பு வராமல் இருக்கவும், மனைவி மீது உங்களுக்கு வெறுப்பு வராமல் இருக்கவும் இந்த மந்திரத்தை கணவன் மனைவி இருவருமே சொல்லிவாங்க. நிறைய பெண்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணமான புதிதில் கணவர் வந்து என் மேலே பாசமாக அக்கறையாக இருந்தாங்க, இப்போ வந்து எது எந்த ஒரு அக்கறையோ பாசமோ கிடையாது, உடல்நிலை சரியில்லைன்னா கூட என்னன்னு கூட கேட்கல, ஒரு அக்கறையே இல்லை அப்படின்ற மனைவிக்கு வந்து இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நிச்சயமாக உங்கள் கணவர் உங்களிடம் அன்பாக நடந்து கொள்வார். அதே போல் சில கணவர்மார்களும் இதே தான். பெண்கள் வந்து ஆரம்பத்தில் என் மனைவி என் மீது பாசமாக இருந்தால் இப்பொழுது அந்த பழைய பாசம் கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய கணவர்களும் இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லுங்கள். கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே அந்த ஒரு வலிமை மிக்க ஒற்றுமை, அன்பு, அந்யோன்யம் இது எல்லாமே வந்து அதிகரிக்கும். உங்களுக்குள் அந்த ஒரு ஒற்றுமை கண்டிப்பாக பிறக்கும், ஒரு நம்பிக்கை கண்டிப்பாக பிறக்கும். உங்கள் வீட்டில் அர்த்தநாரீஸ்வரர் படத்தை வைத்து வழிபடுங்கள். இப்போ எல்லா இடத்துலையுமே கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த படத்தை வைத்து வழிபட்டு தினமும் விளக்கேற்றி இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது வெகு விரைவிலேயே பிரிந்தவர் கூட ஒன்று சேர்வதற்கு அந்த அர்த்தநாரீஸ்வரரின் ஒரு அனுக்கிரகம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சக்தி வாய்ந்த வழிபாடு. இதை வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். எவ்வளவோ பரிகாரம் கணவன் மனைவிக்காக எவ்வளவோ செஞ்சு பலன் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த பரிகாரம், இந்த ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரம் உங்களையும் உங்கள் கணவரையும் வெகு விரைவில் ஒன்று சேர்க்கும். நிச்சயமாக இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். விடாமல் ஒரு நூற்றி எட்டு முறை தினமும் சொல்லி வாங்க. ஏழே நாட்களில் நிச்சயம் உங்கள் வாழ்க்கை துணையின் அன்பும் பாசமும் அந்த ஒரு அந்யோன்யமும் உங்களிடம் வந்து அதிகரிக்கும். கண்டிப்பாக இதை வந்து முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இதை வந்து பிரிந்து பல வருடங்கள் ஆன கணவன் மனைவி கூட இதை வந்து முயற்சி பண்ணலாம். உங்களுக்கு வந்து சேர்ந்து வாழணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லும் பொழுது அந்த அர்த்தநாரீஸ்வரனின் படத்தை உங்கள் வீட்டில் வாங்கி வைத்து விளக்கேற்றி நீங்கள் மனமுருகி சொல்லும் பொழுது தனது மனைவியான பார்வதி தேவிக்கு தனது உடம்பில் பாதியை கொடுத்து ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்னு உலகுக்கு உணர்த்திய சிவபெருமான் நிச்சயமாக உங்களையும் ஒன்று சேர்த்து வைப்பார். அந்த விரிசல் நீங்கி பிரிவு நீங்கி நீங்கள் ஒற்றுமையுடன் வாழ முடியும். முயற்சி பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.